Welcome to Vasu's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான ரவா ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இது பார்க்குறதுக்கு ஒரு டைப்பில் கேசரி மாதிரியும் இருக்கும். ஆனால் நம்ம இதை வந்து வேறு மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு, பாதாம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் நான் ரவை ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுட்டேன், அதனால் அதை வீடியோ நான் எடுக்கலை, மறந்துட்டேன். அதே கடாயில் ரெண்டு ரெண்டு டம்ளர் ஜீனி எடுத்துக்கிட்டேன் நான். நீங்கள் ஒரு டம்ளர் ரவைனா ரெண்டு டம்ளர் ஜீனி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் எப்படி தேவையோ அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. கம்மியாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றரை டம்ளர் எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் போட்டு அது அந்த ஜீனி கரையிற அளவுக்கு, கேரமலைஸ் ஆகிற அளவுக்கு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சு தான் கிண்டணும். ஓரளவு கரைஞ்சி இந்த பதத்துக்கு ஒரு ப்ரௌன், லைட் ப்ரௌன்ஸ் தேன் கலருக்கு வந்த உடனே நம்ம ஒரு டம்ளர் பால் அதில் கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் காணாது, அதனால் நான் எக்ஸ்ட்ரா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அந்த கேரமலைஸ் ஆன சுகர் வந்து இது கொஞ்சம் நல்லா இறுகிடுச்சு எனக்கு. அந்த இறுகின சுகர் வந்து கரையிற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த சுகர் அப்படியே கரைஞ்சிரும் அந்த பால்லையே. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரவை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி அதில் தட்டிடுங்க. தட்டிட்டு அதை அப்படியே கை விடாமல் கிளறிட்டே இருங்க. ஓரளவு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினேன் இதில். க கைவிடாமல் கிளறி அந்த கடாயில் ஒட்டாத பதம் வந்தோடனே எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ.